வணக்கம் துலா ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசி நாதரான சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்க, ஐந்தாம் வீட்டில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் ராகுவும், எட்டாம் இடத்தில் செவ்வாய் குரு சேர்ந்திருக்க, பத்தாம் இடத்தில் சூரியன் புதனும், பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன், பன்னெண்டாம் வீட்டில் கேதுவும் இருக்கிறார்கள். சூரியன் அதாவது இப்பொழுது மாத தொடக்கத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் பிற்பாதியான ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு பதினொன்றாம் வீட்டிற்கு நகர்ந்து சுக்கிர பகவானுடன் சேர்ந்து பயணிக்க உள்ளார். இத்தகைய சூரிய பெயர்ச்சியால் உங்களின் ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு சூரிய பெயர்ச்சி மட்டும்தான் நடக்குது. மீதி கிரகங்கள் எல்லாமே அந்தந்த இடத்துலையே தான் இருக்காங்க. சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுதுமே பதினோராம் வீட்டில் இருக்க உங்களுக்கு பேரும் புகழும் கொட்டி கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். செய்கிற எல்லா விஷயத்துலேயும் நல்ல ஒரு வெகுமானம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக நீங்கள் ஃபீல் பண்ணாலும் அதுக்கான பேரும் புகழும் கட்டாயமாக நீங்கள் வாங்கிடுவீங்க. உதாரணத்துக்கு அலுவலகத்துலேயும் உங்களுக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும், வேலை சுமை அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வேலை உங்கள் கைக்கு வந்து சேர்ந்தாலும் அதெல்லாம் திறம்பட செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல பெயரும் புகழும், அதாவது நிறைய அப்ரிசியேஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள், உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் தற்சமயம் எட்டாம் வீட்டில் இருக்கும் காரணத்தினால் கொஞ்சம் உங்களுடைய பேச்சில் கடின சொற்கள் உபயோகிக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. அதே போல் வேலை இடத்துல வேலை அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு மனப்போக்கு இல்லாமல் கொடுத்த வேலையை திறம்பட முடிச்சிங்கன்னா ரொம்ப நன்மை அளிக்கும். குரு பகவானும் செவ்வாயுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் காணப்படும் இந்த நேரத்தினால் உங்களுடைய சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்காது. பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி உங்களுடைய முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். யாரையுமே நம்பாதீங்க. நான்காம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் காணப்படும் இந்த நேரத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்நிலை ஏற்படும். உங்களின் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை அளிக்கும். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். குழந்தைகளாலையும் உங்களுக்கு பேரும் புகழும் அதிகரிக்கும். ராகு ஆறாம் வீடான நோய் எதிரிகள் ஸ்தானத்தில் இருக்கும் நேரத்தினால் சற்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கலாம்.
கவனமுடன் விழிப்புடனும் உங்கள் வேலையில் இருப்பது மிக அவசியம். உங்களுக்கு நல்லது பண்ணுறது போலேயே வந்து கெட்டதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால யாரையும் நம்பி ஒரு வேலையில் இறங்காதீங்க. எது பண்ணுறதா இருந்தாலும் தீர விசாரித்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை அதை நல்லா செக் பண்ணி தரவாக செக் பண்ணி நீங்கள் ஃபைலை நகர்த்தினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். புதன் உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாராள மனசு, தாராள குணம் காரணமாக நிறைய பெரியவங்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள், பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தற்சமயம் கிடைக்கும். உங்களுடைய தந்தை இடத்திலிருந்து அதிகமான பாசமும் கவனிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரமானது கோவிலில் வேலை செய்பவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் தொழில் செய்பவர்களுக்கும் மிகவும் உகந்த காலமாக அமையும். சூரியன் பத்தாவது வீட்டில் இருக்க தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆனால் ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா சூரிய பகவான் அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்குள்ளே நுழையும் இந்த நேரத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்கும். ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, சிக்கனமாக இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.